கடற்கரைக்கு அருகே இருக்கும் அந்த சிறிய ஊர் காலை நேரத்தில் எப்போதும் ஒரு சத்தத்துடன் உயிர் பொங்கும். பசுமையான கடற்காற்று, அலைகள் அடிக்கும் சத்தம், மீனவர்கள் கரைக்கு இழுக்கும் வலைகள், இந்த எல்லாம் சேர்ந்து அந்த ஊருக்கு ஒரு தனி உயிரை தரும். அந்த ஊரில் வசிப்பவள்தான் மாலதி. அமைதி மனசு கொண்டவள். வீட்டில் ஒரே மகன் அருணுக்கு பிடித்தமான உணவு ஒன்றே, மரகத மீன் குழம்பு. இன்று அவனுக்கு அதை போட்டுக் கொடுக்கப் போறேன் என்று மனதில் உறுதியுடன் மாலதி தன் ஜோலாவில் பையை தூக்கி சந்தைக்கு வந்தாள். சந்தை அருகே போகும்போது கடைக்காரர்கள் கூப்பிடும் சத்தங்கள், புதுமீன், புதுமீன், மாலதிக்கு தெரியும். அந்த சந்தையில் எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுக்கும் ஒரு மனிதன் இருக்கிறான். கடல் பிரகாஷ். அவன் விற்கும் மீனுக்கு ஊரே கண்ணியம். புது மீன் என்றால் அது உண்மையிலேயே புது மீன் என்பதில் யாருக்கும் சந்தேகமே இல்லாதவன். மாலதி சிரித்துக்கொண்டு பிரகாஷின் கடைக்குச் சென்று நிற்கிறாள். பிரகாஷ் உடனே கையை அசைத்து, அம்மா மாலதி, இன்று ஒரு விசேஷ மீன் வந்திருக்கு. கடலின் ஆழத்திலிருந்து எடுத்த மரகத வைரா, உங்களுக்கு பிடிக்கும் என்று பெருமையாக சொல்கிறான். அவனுடைய மனசாட்சியும் நேர்மைதான். மாலதிக்கும் அது தெரியும். அவள் மீன் கூண்டை பார்த்தவுடன் அதன் பளபளத்தைக் கண்டு கண்ணே சுடர்விட்டது. சரி பிரகாஷ், இன்று எனக்கு கொஞ்சம் நல்ல மீன் தா, அருண் காத்திருப்பான் என்று சொல்கிறார். பிரகாஷ் 2 நிமிடம் ஆராய்ந்து சிறந்த மீனை எடுத்து தருகிறான். இதுதான் உங்களுக்கு சரி, சுவையோ அப்படியே கடல் மணம் என்று சொல்கிறான். மாலதி நன்றி சொல்லி மீனை வாங்கி வீட்டுக்கு திரும்புகிறாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் சமையலறை அவளுடைய உலகமாகிறது. அவள் மெதுவாக அந்த மரகத வைராவை கழுவி, கொஞ்சம் மஞ்சள், உப்பு, மிளகாய்த்தூள் தடவி, பெரிய கடாயை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி சூடு பிடிக்க வைக்கிறாள். சிறிது நேரத்தில் கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்ததே சமையலறையில் ஒரு மறுபிறவியை உருவாக்கியது போல வாசம் பரவுகிறது. அவள் மெதுவாக தக்காளியை சுழற்றி சேர்த்து புளிக்கருவை ஊற்றி அந்த மீனை குழம்பில் மெதுவாக விடுகிறாள். சின்னச் சுடர், மெதுவான வெந்தல், அப்போதுதான் சுவை வரும் என்று தன்னைத்தானே பேசிக்கொள்கிறாள். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிறது. வாசனை நெடியமாக வீட்டின் முழுக்க பரவுகிறது. அருண் படிப்பறையிலிருந்து தலையை வெளியே போட்டு விடுகிறான். அம்மா, மீன் குழம்பா? அவள் சிரித்தபடி, ஆம், உனக்காகத்தான் என்கிறாள். பிரகாஷ் கொடுத்த மீன் எவ்வளவு நல்லதோ அதன் சுவை குழம்பில் கலந்ததும் இன்னும் மெருகாகிறது. மாலதி குழம்பின் மீது ஒரு தடவை கரண்டியை ஓட்டி சுவைத்து பார்த்தவுடன், ஆஹா, இதுதான் உண்மையான மரகத மீன் குழம்பு என்று பெருமிதமாக சிரிக்கிறாள். சற்று நேரம் கழித்து தட்டில் சாதம் பரிமாறி அதன் மேல் குழம்பை ஊற்றுகிறாள். அருண் ஒரே ஆவலுடன் வந்து அமர்கிறான். முதல் செய்முறையை வாயில் போட்டவுடன் கண்கள் பெரிதாகி, அம்மா, இது சூப்பர், இதுவே உலகத்திலேயே சிறந்த மீன் குழம்பு என்று மகிழ்ச்சியாக கத்துகிறான்.
மாலதி தன் மகனை பார்த்து கொண்டே மனதில் ஒரு அமைதியான சந்தோஷம். நல்ல மீன் வாங்கினால் உணவின் சுவையும் ஆரோக்கியமும் ஒன்றாவதை கண்கூடாக அவள் எப்போதும் உணர்கிறாள். அதோடு அந்த ஊருக்கு ஒரு ரகசியம் தெரியும். கடல் பிரகாஷ் நல்லது விற்கிறான் என்பதால் மாலதியின் குடும்பம் மட்டுமில்லை, ஊரே ஆரோக்கியமாக இருக்கிறது. மாலதி தன்னிடம் ஒரு சிறிய உண்மையை பேசிக்கொள்கிறார். உணவு அப்படியே ஒரு மருந்து மாதிரி. அது எப்படி இருக்குமோ அப்படியே நம் வாழ்க்கையே மாறும். அந்த நாள் அந்த வீட்டில் ஒரு சாதாரண மீன் குழம்பு ஒரு குடும்பத்துக்கு மகிழ்ச்சியான நினைவான மாறியது.